உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒரு கேவலமான பிறவி, எப்படின்னா பெண்கள் என்றாலே கேவலமானவங்க தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பெரியார் ஈர வெங்காயங்கிறாங்களே, அதாவது ஈவே ராமசாமியோட வாரிசுல இருந்து வரக்கூடிய சில நாய்களை பத்தி பேச போறோம். அதுல குறிப்பா என்ன அப்படின்னா, அதர்மம் சொல்லி ஒரு வலையொலி வச்சுக்கக்கூடிய ஒரு முட்டா நாய், ஒரு தேப்பையனோட தவறான நினைக்காதீங்க, தேவையில்லாத பையன், அவனை பத்தி பேச போறோம். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, நான் ரொம்ப நாகரிகமானவன், அதனால இது மாதிரி ஆட்கள் கூட காணொலியை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து பார்க்காதீங்க. ஏன்னா கெட்ட வார்த்தையில கூட திட்டிடலாம். ஏன்னா அப்படி ஒரு கோபத்தோட வெளிப்பாடுல தான் இந்த காணொலியை நம்ம வெளியிட போறோம். ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக வன்மத்தை கக்கக்கூடியதுல யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, இந்த பெரியாரை பின்பற்றக்கூடிய தாயோலிங்க இருக்காங்க. ஏன் நம்ம அப்படி பேசுறோம் அப்படின்னா, இந்த அதர்மம் மனோஜ்னு சொல்லக்கூடிய அந்த நாய் ஒரு தலைப்புல 2 நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கான். அதுல அந்த தம்ப்ளைனை பாத்தீங்க அப்படின்னா, ஆம்பள நிர்மலா சீதாராமன் அப்படின்னு சீமானந்தன் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டிருக்கான். அந்த தாயோலிட்ட கேட்கிற, அவன் பொம்பளைக்கு தான் பிறந்தானா இல்ல ஏதாவது பிறந்தானான்னு தெரியல. அது மட்டும் அல்லாது அவன் வந்து ஒரு தேவைக்காக பிறந்தானா இல்ல வேற வழி இல்லாது பிறந்தானான்னு தெரியல. ஏன் அப்படின்னா பெண்களை நம்ம நிர்மலா சீதாராமன் மேல ஏகப்படையான கோபங்கள் இருக்கு, அவங்க மேல குறை சொல்றதுக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கு. ஆனா பெண் அப்படிங்கிறதுல அவங்க என்னைக்குமே நம்ம தவறா பேசுறதே கிடையாது. ஆனா இந்த நாய் யாரை பின்பற்றான் அப்படின்னா ஈர வெங்காயம். யாரு? இந்த சொல்லக்கூடிய பெண்களை வந்து கேவலப்படுத்தக்கூடிய ஒரு நபரா நம்ம பார்க்கக்கூடிய ஒருவரை பின்பற்றக்கூடிய இவரு, நம்ம ஏன் அப்படிலாம் சொல்றோம், நம்ம சொல்லல, அவர்களுக்கு கொடுத்த நூல்களிலேயே பெரியார் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது இருக்கு. அவர் ஆத்துக்கரைக்கு போனது, அந்த என்ஜாய்மெண்ட் வித் நோ ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு அவர் போட்ட கதையெல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து வீரமணியே தான் வாயால சொல்லியிருக்காரு. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது லொட்டு லொசுக்கு எல்லா பாலுமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விடுங்க, அது ஒரு அதை பத்தி பேச வேணாம். இப்ப எப்படின்னா அவரை பின்பற்றக்கூடிய இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, பெண்கள், அது ஆம்பளை சீதாராமன், ஆம்பளை நிர்மலா சீதாராமன் அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? அப்ப நிர்மலா சீதாராமன் சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை கேவலப்படுத்துறியா, இல்ல வந்து நிர்மலா சீதாராமனை கேவலப்படுத்துறியா, இல்ல பெண்களுடைய இதையே நீ கேவலப்படுத்துறியா சொல்ற? அது என்ன ஆம்பளை நிர்மலா சீதாராமன் சொல்ற? ஆம்பளை நிர்மலா சீதாராமன் என்ன என்ன சொல்ல வர? நிர்மலா சீதாராமன் சொல்லி அவங்கள சொல்றீங்கள, என்ன? அப்ப உன்னுடைய எண்ணம் எங்க இருக்கு? பெண்களை கேவலப்படுத்தக்கூடிய இழிப்பிறவி தாயொலி அவன். இந்த இவனுக்கெல்லாம் இவ்வளவு மரியாதை, இன்னும் நம்ம கேவலமா வந்த வேண்டிய திட்டலாம். குறிப்பா என்ன அப்படின்னா, மெட்ரோ திட்டத்தை பத்தி அண்ணன் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாரு. எங்க பார்த்தாலும் பாலங்கள் தூண் தூணா இருக்கு, 8 கோடி பேர் வாழக்கூடிய தமிழகத்துல 2 கோடி பேர் தமிழ்நாட்டிலே இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த நாய்க்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சா? இதுல வேடிக்கை என்னன்னா, 8 கோடி பேர் வாழ்றது 2 கோடி பேர் சென்னையில இருக்காங்க அப்படின்னா அங்க எப்படி பயன்பாடு தேவை? மீனம்பாக்கத்துல இருந்து அந்த பக்கம் போறதுக்கு 2 மணி நேரம் ஆகும், மெட்ரோல நான் அரை மணி நேரத்துல கடந்துடுறேன் அப்படிங்கிறான் தாயலி. ஏண்டா அறிவு கட்ட கூமுட்ட கூ, கூமுட்டை கூமுட்டை குக்கரு, உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உடல்ல வளர்ச்சிங்கிறது சமமா இருக்கணும். ஒரு நாட்டுல வளர்ச்சிங்கிறது சமமா இருக்கணும். அது என்னடா 8 கோடி பேர் வாழ்றதுல ஒரு பகுதியில மட்டும், ஒரு மாவட்டத்துல மட்டும், சென்னையில மட்டும் 2 கோடி பேர் இருக்கானா அது வீக்கமா வளர்ச்சியா சொல்றா? நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு ஒரு விந்துக்கு நீ பிறந்தினா சொல்லுடா, சந்துல பிறந்த தாயோலி சொல்றா. ஒரு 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 மாநிலத்துல இப்படி நடக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் என்னடா? ஒரு மாநிலத்துல ஒரு மாநிலமே வளர்ச்சி இருந்தா அது வளர்ச்சி. ஒரு மாநிலத்துல ஒரு மாவட்டம் மட்டும் வளர்ச்சி அடையுது, ஒரு மாவட்டம் மட்டும் பெருகிக்கிட்டே போகுது அப்படின்னா அது வீக்கம், அது நோய். 2 கோடி பேர் அங்க போய் திணிச்சு நாசமாயிட்டு இருக்கானுங்க. அதை சரி பண்ண துப்பு இல்ல. விழா காலத்துல சென்னையில இருந்து படையெடுத்து அவங்க சொந்த ஊருக்கு போயிடுறான். அன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய சொந்த சென்னை வாசியை நம்ம பார்க்க நேருது. பொங்கல் தீபாவளி எல்லாம் பாத்தீங்கன்னா விரிச்சோடி கிடக்கு சென்னை. ஏன்னா அங்கதான் அவனோட ஆட்கள் மட்டும் தான் இருக்கான். அந்த மாநிலத்தை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் தான் இருக்கான். மத்த நாள்லாம் வெளியூர்ல இருந்து வரதெல்லாம் திரும்ப போயிடுறான். அப்ப இதெல்லாம் கேள்வியா இருக்கா இல்லையா? அதெல்லாம் ஒரு பகுதியை மட்டும் நொட்ட வேண்டியது. அப்ப என்ன நெரிசல் இல்லாம மயிரை புடுங்குமா? ஏண்டா சொல்லு, நீ உங்க ஆத்தா வந்து வாசல் நின்னுட்டு இருப்பீங்களா சொல்ற? அப்ப கூட்டமா தான் இருக்கும், அதுக்கெல்லாம் பதில் இருக்கா? அப்ப இதுக்கு பேர் வெக்கி தள்ளக்கூடியது யாரு அப்படின்னா உங்க அப்ப எங்க அப்ப அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர் தான் வெக்கி தலைக்குனியணும். அது நல்லா தெரிஞ்சுக்க. சென்னைங்கிற ஒரு நிலப்பரப்பு, அது நீர்நிலைகள் இருக்கக்கூடிய, அது அதாவது மீன் தொழில் செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சு கொண்டிருந்தாங்க. அங்க போய் நீ ஏரிகளை அழிச்சு எம்ஜிஆர் காலத்துல எப்படி நிலப்பட்டா கொடுத்து நாசமாக்குனாங்களோ அதே போல என்னைக்கு இந்த தமிழர் நிலப்பரப்புல தமிழர் அல்லாது அயலான் ஆட்சி செய்யும் பொழுது அவனுக்கு இது வந்து எப்படின்னா பணமா தான் தெரியும். இதுல இருக்கக்கூடிய மகிமை என்னன்னு தெரியாது, இதுல இருக்கக்கூடிய இது என்னன்னு தெரியாது. சொந்தக்காரனுக்கு மட்டும்தான் அதோட அருமை என்னங்கிறது தெரியும். வந்து போனனுக்கு என்ன மயிறு தெரியும். வீட்டோட சொந்தக்காரனுக்கு தானே வழி தெரியும். வாடகைக்கு வந்து என்ன மயிரடா தெரியும். ஆனா வாடகைக்கு வந்தவன் சொந்தக்காரன் ஆயிட்டானா இந்த கேள்வி இருக்குல்ல. செருப்பை எடுத்து இறுக்கி அடிச்சு மூஞ்சி முறை உடச்சு விட்டு போயிரும். அதனால மரியாதை இல்லாம பேசுற. என்ன பெரிய மரியாதை இல்லாம பேசுற? தெரியுது, ஈரவெங்காயத்தை பின்பற்றக்கூடிய நீனே என்ன அளவுக்கு மரியாதையா பேசுவோம் தெரியுது. தாயலியம் அவனை அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இவர் பெரிய மயிறு மாதிரி பேசுவாராம், சாட்டை துரைமுருகன் பேசுவாரா, சீமானா பேசுவாரா. அப்ப நம்ம எல்லாம் என்ன மயிருக்கு மரியாதை கொடுக்கணும்னு கேட்கிறேன். கோபத்தின் வெளிப்பாடு இருக்காளே, நீ நாகரிகமா பதில் பேசு, நீ நாகரிகமா காணொலி வெளியிடு, நாகரிகமான காணொலி உனக்கு வரும். நீ பெரிய இது மாதிரி உனக்கு மட்டும் தான் முளைச்சிட்டு இருக்கா? எப்ப பார்த்தாலும் சீமானோட பிடிச்ச உருவுரிய நல்லா வருது. அதுல சொல்றா அறிவு, அவர் வரல உரு உருன்னு உருவியில நல்லா வருதா? சரி விடு. இப்படி இந்த தாயலு மாவன் இதை மட்டும் தான் பேசுறான்னு நினைக்கிறீங்களா இந்த மெட்ரோவை பத்தி? இது மட்டும் அல்லாது சென்னையில இது புதுச்சேரியில பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து பத்திரிகையாளர்களை விமர்சனம் பண்ணி கேவலப்படுத்திட்டானா சீமான். அதுக்கு இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, காலையில எந்திரிச்சு 2 இட்லி தின்னுட்டு அப்படியே எல்லாத்தையும் அப்படியே படிச்சதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே வாந்தி இருக்கக்கூடிய சீமா அப்படின்னு. ஏண்டா அந்த வாந்தியை நக்கி ருசிச்சு சப்பி ஒன்னொன்னா உள்ள போகக்கூடிய திரவமா நக்கக்கூடிய திராவிட பல உனக்கு சோறு திங்கிறது கிடையாதா? அப்ப உனக்கு சீமானோட வாந்தி கூட உனக்கு மருந்தான் அமைதாடா? அப்ப நமக்கு கேள்வி எழுமா இல்லாதான்? இந்த தாயொலி என்னென்ன வேலைகளை செய்யறான்? இவனுக்கு முழுக்க வேலை என்ன அப்படின்னா, இவனுக்கு வந்து தமிழ் தேசம் பேசக்கூடிய சீமானை எதிர்க்கிறது மட்டும் தான் அவனுக்கு வேலை, வேற ஒரு மயிரும் கிடையாது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த சுபவின்னு ஒரு சூப்பா பையன் தெரிஞ்சிட்டு இருந்தால, சுப்பா பையனா சுபவீ பையன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் வந்து இளமையா சொல்றோம், நீங்க தவறா எடுத்துக்க கூடாது, வயதுக்கு மரியாதை இல்லைங்க. பையன் அப்படின்னு என்ன சொல்லுவோம், ஒரு பையன் அப்படிங்கிறத பையன். இந்த சூப்பா பையன் இருக்கான் பாரு, சூப்பா பையன், அந்த ஆள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஐயா அந்த ஆள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உதயநிதி சிறை சென்று வந்து களம் காண்டான் அரசியல் களம். எதை எடுத்து எதை விடலான்னு தெரியல, அதாவது அறிவார்ந்த சொற்களை எடுத்து எப்படி விடணுங்கிறது தெரியல. அவர் சொல்லி திரியிறாரு. அவரை பின்பற்றக்கூடிய தாயொலி அவனுங்க இவன் இப்படி பெரியாரிஸ்டாக்கக்கூடிய இவனுங்களாம் விஜய் இப்படி கேலி கூத்து கேவலத்தனம் பண்றத எதிர்த்து எந்த நாயாவது பேசிச்சா? இது கேள்வி. பேசல. இவர் பெரிய புடுங்கி பொன்னம் போல இவர் சொன்னாரா, சாட்டை துரைமுருகன் ஆயிரம் தான் வந்து நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் நல்ல விஜய் எதிர்க்கிறாரே அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க அவங்க ஆளுங்க. இந்த நாய் சொல்லிக்குது, கதறுது. இவன் மூஞ்சு மோர கட்டைய பாரு, இவன் மூஞ்சு மோர கட்ட பாரு, இவெல்லாம் வந்து பேசுறான். அது முழுக்க முழுக்க கருத்தை தவறா திணிக்க வேண்டியது. ஒரு கருத்தை எடுத்து பேசினா தவறா. அந்த இதுல என்ன சொல்றாரு, எங்க பார்த்தாலும் பெரிய பெரிய தூண்களா இருக்கு, போக முடியல, இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. அந்த நிலப்பகுதியில அந்த நிலப்பகுதி மக்கள் மட்டும் வாழ்ந்தா பிரச்சனை இல்லை. ஏதோ சொந்தக்காரன் வீட்டுக்கு வந்த மாதிரி வந்துட்டு போகணும். அங்கேயே டேரா போட்டு குமிச்சு அந்த இடத்த வெயிட் ஏத்தி ஏத்தி இருந்தா என்னடா ஆகும், பிதுங்காம என்னடா ஆகும் தாயலி அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதே போல பத்திரிகையாளர் பார்த்து என்னைக்காவது சீமான் தெரிச்சு ஓடி இருக்காரா? இதுக்கு பதில் சொல்றா, என்னைக்காவது தெரிச்சு ஓடி இருக்காரா? நீ இந்த கிருபான்னு சொல்லக்கூடிய தாயலி மகன் இருக்கால, கரிகாலன் சொல்லி பேர் வச்சக்கூடிய வேற்றுமொழி பேசக்கூடிய, அதாவது வேற்றுமொழி பேசுறோம் நமக்கு எதிரி கிடையாது. ஆனா நான் தமிழன் சொல்லிட்டு வேற்றுமொழி பேசி வேற்றுமொழியிலிருந்து வந்து இங்க சில ஈன வேலைகளை செய்யக்கூடிய இந்த நாய்களை இப்ப கூட அவனை வந்து வெளியேற்றிருக்காங்கன்னு பொங்கு பொங்குன்னு பொங்குறாங்க. ஆஹா ஓஹோ, அன்னைக்கு அதை தான் சீமானும் செஞ்சாரு. நீங்க உங்களுக்கு நல்லா பிரச்சனை, வேற ஏதாவது பிரச்சனை அப்படின்னு. அதாவது கேள்விகள் கேட்கலாம், அவரை மடக்கிற விதமான கேள்விகளையும் கேட்கலாம், அவர் எதிர்த்து வேற எதுக்கு விசுவாசமா இருந்து கேட்கக்கூடாது. இப்ப கலைஞர் தொலைக்காட்சி எடுத்துக்க, கலைஞர் தொலைக்காட்சி, அதுல கலைஞர் செய்திகள், இந்த கலைஞர் செய்திகள், சரி கலைஞர் செய்திகள் கலைஞர் வாழ்ந்தது இறந்தது போறது வந்து தான் போடுவாங்களா? இதுக்கு பதில் சொல்றா. இல்ல திமுக புடிச்சி உருவனது மட்டும் தான் போடுவாங்களா? சொல்லு. அதாவது ஒரு செய்தி தொலைக்காட்சினா எப்படி இருக்கணும்? அனைத்து விதமான செய்திகளையும் அனைத்து இதையும் போடணும். ஒரு தரப்புக்கு மட்டும் ஆதரவா பேசுறது பேர் செய்தி இல்லடா தாயலி. இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா, நான் ஆமா, நான் நாம் தமிழர் கட்சியில தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய வேலைகளை மட்டும் தான் செய்வேன். இது பொது ஊடகமா சொல்லு? பொது ஊடகங்கிறது எல்லாரும் பார்க்கலாம், ஆனால் நான் ஒரு சார செயல்பட்டு இருக்கேன், இதான உண்மை.
சொல்றா. ஏன் ஒரு சாரா செயல்பட்டு இருக்கேன் அப்படின்னா, இதை தாண்டி எதையாவது ஒரு நல்லதை காட்ட முடியுமா? நாரத் தாயொலி சொல்றா, காட்ட முடியுமா? சொல்லு. ஒரு மயிரும் இல்ல, எதையாவது நொட்டி பெரிய புடுங்கி பொன்னம்பலம் அப்படியே பெத்து விட்டாங்க. இவர் அப்படியே வந்து ஆட்டுக்கிட்டு திரிவார், அப்படியே ஆட்டு ஆட்டுன்னு. ஒரு கேள்விக்கு பதில் உண்டா உன்ட்ட? சொல்றா, ஒரு கேள்விக்கு பதில் உண்டா? பேசுறவன எதிர்க்க வந்து அது நீ என்னைக்காவது அந்த கலைஞர் தொலைக்காட்சியில அந்த செய்தியில ஏதாவது சீமான பத்தி ஒரு சின்ன செய்தி வந்திருக்கா? ஒரு மயிரும் கிடையாது. ஒரு செய்தினா எப்படி இருக்கணும்? அனைத்து நபரும் பேசுனதையோ அனைத்து கட்சிக்காரன் பேசுனதையோ எடுத்து போட்டு காட்டுறவன் மக்களுக்கான செய்தி. உனக்கு ஆதரவா ஒரு செய்தியை அதை உருவாக்கிக்கிட்டு அதை வந்து நீ அடுத்தவன் போய் கேட்கும் பொழுது எந்த இடத்துலயாவது பிசுறு தட்டுமா அப்படின்னு பார்க்க வேண்டியது, அதை தூக்கி பிரபலப்படுத்த வேண்டியது. இது என்ன போக்கு? இதுக்கு பேர் செய்தியா? சொல்றா. சில கேள்விகள் தான் கேட்கறியே, நியாயமான கேள்வி கேட்கிறியா? சொல்றா. என்னைக்காவது சீமான் செய்தியாளரை பார்த்து ஓடி இருக்காரா? சொல்றா. எதுவுமே கிடையாது. அவரே வேற ஏதாவது கேள்வி இருக்கான்னு கேட்டுட்டு போறக்கூடிய ஆளு. எனவே எல்லாருக்கும் கோபம் இருக்கும். அந்த கோபத்தை சீண்டக்கூடிய வகையில நீ செய்யும் பொழுது நீ ஒரு அதேதான் நம்மளும் சொல்றோம். இப்ப இந்த கேமரா முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கேமராவும் ஒரு மைக்கும் அவ ஒரு சேனல் நான் வேலை பார்க்கிறேன் அப்படின்னால நான் பெரிய தேசப்பிதாவோ அப்படி நீதிபதிக்கு மேலேயோ இல்ல கடவுளவோ கிடையாது. நானும் சக மனிதன் தான். அப்படி இருக்கும் பொழுது எதிராக கேள்வி கேட்கக்கூடியவனும் சக மனிதன் தான். எனக்கு என்ன விருப்பு வெறுப்பு கோபங்கள் இருக்குமோ, அனைத்து உணர்ச்சிகளும் இருக்குமோ, அது அவனுக்கும் இருக்கும். அப்படி நீ பெரிய தூண்டுவதும் விதமாக நீ கேட்டுட்டு அப்படியே கொக்கரிக்க கூடாது. கொக்க கொக்கோன்னு பொட்ட கோழி மாதிரி பொட்ட பயல உன்னை பார்த்தாலே எப்படி இருக்கு? நீ கேட்கலாம், இப்ப நீ மட்டும் பொட்ட பையன் சொல்லலாமா அப்படின்னு. ஆம், ஆண் வடிவில் இருக்கக்கூடியவர்களை நம்ம ஒரு பெண்ணா இருக்கக்கூடியவர்களை நம்ம பொட்டன் தானே சொல்லுவோம். சொல்லுடா, ஏண்டா தேப்பல தேவலாத பயல சொல்றா. நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தானா இன்னொரு இது பயங்கரமா சொல்லண்டா, ஒரு விந்துக்கு நீ பிறந்திருந்தீனா கேட்கிற கேள்விக்கு சரியா சொல்லுடா தாயொலி. அப்படியே அவன் சீமானாங்க அவன் அவன் ஒன்ன என்ன சொல்றானா, புடுங்குறானா, நொட்டுறானா, உன் வாயில தூக்கி அந்த இந்த செவ்வாழை பழம் பூவம் பழத்தை தூக்கி வச்சானா, இல்ல பிலா பழத்தை தூக்கி வச்சானா அப்படிங்கிற மாதிரி பேசாதடா. முத அருவருக்கத்தக்க பாடி லாங்குவேஜ் தூக்கி போடுறா, பாடி சோடா அப்படியே பெரிய புடுங்கி. இப்ப தெரியுதுடா, திராவிடத்துல இருந்து வந்த தாயோலி, திராவிடத்துல இருந்து வந்த தாயோலி, அந்த ஈவே ராமசாமியை பின்பற்றக்கூடிய நாயினி. அப்ப எந்தவித போக்குல ராமசாமி உங்களுக்கு கற்பிச்சிருக்காரு, அதை நீங்க கற்பழிக்கிறீங்க, வாயில கற்பழிக்கிறீங்க. இப்ப இப்படி சொற்களாக வாயில கற்பழிக்க விளையக்கூடிய வேலையை நல்லா செஞ்சுட்டு போயிருக்காரு. அதை நீ செய்யற. இதை தவிர்த்து வேற என்ன மயிரடா இருக்கு? அது என்ன ஆம்பளை நிர்மலா சீதாராமன் சொல்றா? நல்ல ஆத்தாளுக்கு அப்புறம் உங்க அம்மாவை நீ மதிக்கிறீல, அப்புறம் என்ன மயிறு சொல்றா? பெண்களை மதிக்க கத்துக்கணும். நான் இன்னும் கேள்வி கேட்டேன் வச்சுக்கமே, பயங்கரமா போகும், பயங்கரமா போகும். அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. எதுக்காவது ஒண்ணுக்கு சீமான் கேட்கக்கூடிய கேள்வி ஒண்ணுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமாடா? விளக்கமாறு சொல்லு, முடியாது.
8 கோடி பேர் வாழ்றாங்களே, சிம்பிள்டா, சின்ன விஷயம்டா. நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு நீ பிறந்தனா உனக்கு மானம் சூடு சொரண இல்ல வந்து திராவிடத்தோட இதை புடிச்சுதான் சப்பு சப்புன்னு சப்புறனா விரல கட்ட வரல, நீ இந்த பதில சொல்றான். இல்ல திராவிடத்துல ஓசி சோறு தான் வாங்கி திங்கிற அப்படின்னு அந்த பதில சொல்றான். இல்ல பெரியாரோட மூத்திரத்தை குடிச்ச, அவன் கயிறு பேர் வச்சிருந்த மூத்திரத்தை குடிச்சனா மூத்திர குடிக்க பையல இந்த பதில சொல்றான். 8 கோடி பேர் வாழ்ற இடத்துல வாழக்கூடிய ஒரு மாநிலத்துல 2 கோடி பேர் ஒரு மாவட்டத்துல வாழ்றான் அப்படின்னா அது வளர்ச்சியா வீக்கமாடா சொல்றா? வீங்குற வேலை சொல்றா, தொண்டை வீங்கி வேலை சொல்லு. சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு மயிரும் கிடையாது. இவர் அப்படியே பெரிய புடுங்கி அப்படியே அடிச்சு விடுவார், அடி அடி அடின்னு. இந்த அடிச்சு விடுறவரெல்லாம் எங்க போய் அடிச்சு விடணுமோ அங்க அடிச்சு விடுங்க. அங்கிருந்து ஏதாவது கிடைக்கும். நீங்க அடிச்சு விட்டு அடிக்க ஏதாவது கிடைக்கும் கதை கதையா. அதை விட்டு வந்து நீங்க சீமான வந்து நீங்க ஏதாவது பிடிச்சி உருவலானா ஒன்னும் கிடைக்காது. நீ தான் சீமான் பெரிய ஆள் இல்லைங்கிறிய, அப்புறம் என்ன மாதிரி இருக்கு 24 மணி நேரம் சீமா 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 அப்படிங்கிற சொல்லு. இப்ப உனக்கு வியூஸும் போயிருச்சு, ஏதோ 6000 பேர் 4000 பேர் தான் பாக்குறான், வேற வழி இல்ல. திரும்ப சீமான கையில எடுத்தா நமக்கு ஏதாவது கிடைக்குமா? சாமா வீட்டுல பொருள் வாங்குவோம்ல, டிவி ஃப்ரிட்ஜ் அதெல்லாம் அவங்க பணம் வேணும்ல, அப்ப ஏதாவது சாமான் கிடைக்குமான்னு பாக்குறான். சாமா அதான உண்மை. இவன்லாம் வந்து ஆத்தாத்துன்னு ஆத்தி, இவரெல்லாம் ஒரு ஊடகவியலாளர், இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் போனாரு இவர் போனாரு. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல அந்த மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் மெட்ரோ வேணான்னு சொல்லி மத்திய அரசு சொல்லிருச்சான். சரி, மத்திய அரசு சொல்லிருச்சு. அதை எதிர்த்து அவர் போராட்டம் பண்ணி கைதானாங்க. மோடி இங்க வந்த இது பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க. சரி, அதே போல இந்த திட்டத்தை இப்படி பண்ணனால திமுகவும் போராடுச்சுன்னா, ஏய் திமுக ஆட்சியில இருக்குடா, அவன் முதலமைச்சர், அவன் எதிர்கட்சியா? அது ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர் கட்சி, அவன் எதுக்குடா போராட்டம் பண்ணணும்? இதுல கேட்கிற எங்களுடைய வரி பணத்தை தானே எடுத்து நொட்டு, நீங்க என்ன மயிருக்கு வரி கொடுக்குற? நல்ல ஆண்மகனா இருந்தா வரி கொடுக்க முடியாது போடா அப்படின்னு சொல்ல முடியுமா? கோ பேக் மோடி சொல்றா, சொல்ல சொல்றா உங்க ஐயா ஸ்டாலினா சொல்ல முடியுமா? ஒரு மயிரும் முடியாது. ஏன் சொன்னா அவன் வேற கைய வச்சிருவான், ஒண்ணும் பண்ண முடியாது. சும்மா அப்படியே உட்கார்ந்து ஆத்த வேண்டியது. அப்படியே கேவலப்பட்ட இந்த மக்களை, அப்படியே பாவப்பட்ட மக்களை கேவலப்படுத்திட்டு பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்ன உன்னால முடியும் சொல்லு? எதுக்காக ஒரு பதில் இருக்கா? ஒரு மயிலும் கிடையாது. ஆனா முழுக்க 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 சீமா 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 சீமா. எப்படா அது நியாயம்? ஒரு நியாயம் வேணாமா? இப்படியே அடிச்சு விட வேண்டிய வேலை. அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க போனாங்க வந்தாங்க அப்படின்னு என்னத்தை செஞ்சாங்க போனாங்க வந்தாங்க. ஆளுங்கட்சியா இருக்கிறவன் எதிர்த்து நின்று பேசுவானா? வழக்கு தொடுத்து நீ சமாளிக்கணும், அது சரி செய்யணும். அதை விட்டு நீ பெருசா ஆட்டக்கூடாது. நாங்க போராட்டம் பண்றது பாமர மக்கள் பண்ணுவாண்டா, எதிர்கட்சி பண்ணுவாண்டா, மற்ற மாற்று கட்சிகள் பண்ணுண்டா. நீ என்ன மயிருக்கு போராட்டம் பண்ற? போராட்டம் பண்றதுக்கு நீ எதுக்கு முதலமைச்சரா இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. சொல்லு, கேள்வி இருக்குல்ல.
ஒண்ணும் இல்ல, இதுக்கெல்லாம் பதிலே இருக்காது. ஆனா பாத்தீங்கன்னா ஏதோ அடிச்சு விடுவாப்ல, நல்லா அடிச்சு விடுற அந்த மனோஜுக்கு அடிச்சு விடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும், கதை கதையா அடிச்சு விடுவாப்ல. அப்படிப்பட்ட ஒரு கேவலப்பட்ட சென்மம் செத்துருங்கிற. இப்படி வந்து திமுக காரன் மூத்தத்தை குடிச்சு வாழ்றதுக்கு ஒரு முளை கைத்துல தொங்கலாமே, நீ கைத்துல தொங்கு, அதுதானே சொல்றோம். எப்படிப்பட்ட ஒரு மனநிலைமையில இந்த தாயொலி வாழ்றான் அப்படிங்கிறத மக்களாகிய நீங்க உணரணும். அப்படியே வாய்க்கு வந்த போக்குல எதையாவது பேச வேண்டியது, எதையாவது பேச வேண்டியது, இது அது அது அப்படி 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 சீமா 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 எதுக்குத்தான் சீமா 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 சீமா. உங்க எசமான பத்தி பேசுங்கடா, ஒருத்தனும் பார்க்க மாட்டான். நீ சீமானை பத்தி பேசினாலதான் அந்த 6000 பேர் கூட பார்த்தான், இல்லைன்னா பார்த்திருக்க மாட்டான். 2 நாள் ஆச்சு. நீ எல்லாம் என்னத்த மூத்த ஊடகவியலாளர் சொல்லு சொல்றா, கோபம் இருக்குல்ல, எதையாவது பேச வேண்டியது. 24 மணி நேரமும் சீமானுடைய எண்ணத்துல வாழக்கூடிய அந்த நாய்களுக்கு என்ன தெரிய போகுது சொல்லு? ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிச்சுன்னா இந்த தாயல் அப்படி பேசுமா? கருத்துனா என்ன, சீமான் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத கேட்டு திருப்பி பேசணும். எதையுமே கருத்துறாம நம்ம தோழரை பேசினாரு, கோளரை பேசினாரு, ஓலரை பேசினாரு, ஓனரை பேசினாரு, பேசுறவா தான் செய்வாரு, பேசதான் செய்வாரு. என்ன பண்ணுவ? நீ தான் பெரிய எசமா வச்சிருக்கிய, உங்க எசமான ஏவி விடு, ஏவி விடுறா. ஏவாளுக்கு பிறந்த மாதிரி இருந்துட்டு பேச்சு மயிறு. உன்னையெல்லாம் வண்ட வண்ட என்ன கிழிக்கணும். நான் உனக்கு தனித்தனியா உன்னை பேசவே விரும்பல, அதனால 2 காணொலியும் பார்த்துட்டு இந்த நாயை டூ அப்படின்னு துப்பி விட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து பேசக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. மக்களாகிய நீங்க தெளிவா பாருங்க, ஆளுங்கட்சி என்னென்ன வேலையை செய்யும், எதிர்கட்சி என்னென்ன வேலையை செய்யும், மற்ற கட்சிகள் என்னென்ன வேலையை செய்யணும். ஆளுங்கட்சி மற்ற சிறு கட்சிகளை போல ஒரு வேலைகளை செய்யறதுக்கு எதுக்கு அது ஆளுங்கட்சியா இருக்கணும்? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? 8 கோடி பேர் வாழக்கூடிய ஒரு மாநிலத்துல 2 கோடி பேர் மட்டும் ஒரு மாவட்டத்துல இருக்கான் அப்படின்னா எப்படி வளர்ச்சி? நம்பர் 1 தமிழ்நாடு எப்படா தாயொலி அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதனால மக்களாகிய நீங்க சிந்தித்து செயல்படணும். இந்த கோபத்தின் வெளிப்பாடு கூட இந்த தாயொலி மேலதான், தனிப்பட்ட இந்த நாய் மேலதானே தவிர மக்கள் மேலேயோ மற்ற கட்சியினர் மேலேயோ அல்ல. இவன் எதையாவது அப்படியே கொளுத்து விட்டு போகும்பொழுது நம்ம மட்டும் அதை பார்த்துட்டு போறதுக்கு அமைதி காக்கணுமா? இல்ல. அதனால தயவு செய்து மக்களாகி உங்கள்கிட்ட ஒண்ணே ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லிக்கிறோம். என்ன அப்படின்னா, வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல்ல நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய யாரு ஒரே ஒருவர் இருக்காரு எப்படின்னா, சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த நாடு வளரும். நான் திரும்ப திரும்ப உங்களுடைய வாழ்க்கைய பிச்சையா கேட்கிறமே தவிர வாக்க பிச்சையா கேட்கல. தயவு செய்து நீங்கள் வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னா வேறு வழியே இல்லை. நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, உங்களுக்கு வழியே இல்லாம ஒரு வழி இருக்கு. என்ன வழி அப்படின்னா, சீமானுடைய முகமா சின்னமா இருக்கக்கூடிய அந்த விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினா இந்த நாடு வளரும்.
நம்ம எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல, எல்லோரும் ஒன்று கூடி வாழுவோம். ஆனால் நாங்கள் தமிழரே ஆளுவோம் தமிழ்நாட்டை. இதுதானே கேட்கிறோம், வேற என்ன பெருசா கேட்க போறோம்? ஏய், நான் ஊரா வீட்டுல போய் நான் குடும்ப தலைவனா இருக்கேன்னு சொல்றேனா சொல்லு? எதிர் வீட்டுல போயிட்டு நான் தான் குடும்ப தலைவன் சொல்றேனா? இல்ல பக்கத்து வீட்டுல போயிட்டு நான் தான் குடும்ப தலைவன் சொல்றேனா? என் வீட்டுல நான் குடும்ப தலைவன், நீ சொந்தக்காரனா வந்துட்டு போ, எந்த பிரச்சனையும் இல்ல, இங்க நான் தான் ஆளக்கூடிய ஆளுங்கிறத சொல்றேன். இது என்ன பிரச்சனை? எளிதான விடயம் இதான். இதெல்லாம் சிந்தித்து பார்த்து செயல்படணும். இது போல தற்குறிகளை பார்த்து காரி உமிழ்ந்து துப்பி பு அப்படின்ட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.